இந்த அம்மா நேற்றுக்கு அண்ணா நகரில் பண்ண அமர்க்களம் இருக்க அடி போலி வேறு லெவலில் பண்ணியிருக்கு. எப்படா என் புருஷனை நீங்கள் பிடிக்க போல, போலீஸு பிடிச்சிட்டு போயிடுச்சு. அவர் ஏதோ 100 200 ஏதோ திருடி இருக்காப்புல, 100 200 திருடி இருக்காப்புல. திருட்டு திருட்டு தான், 100 200 திருடினாலும் திருட்டு தான், 100 கோடி 200 கோடி திருடினாலும் அதுவும் திருட்டு தான். அதிலெல்லாம் யாரும் சப்போர்ட்லாம் பண்ணல. ஆனால் அந்த அம்மா கேட்குற கேள்விகளை பாருங்கள், நடு ரோட்டில் வச்சு கேட்குது. அசிங்கமாக போச்சு குமார்ன்ற மாதிரியே இருந்துச்சு. கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறான், லட்ச லட்சமாக கொள்ளையடிக்கிறான், அவனையெல்லாம் நீ இது வரைக்கும் பிடிச்சிருக்கியா? அது காஷ்மீர் வரைக்கும் போயிடுச்சு, தீவிரவாதி வந்து சொல்கிறான், அவங்களெல்லாம் பிடிச்சியலா? ஆனால் அது கேட்குற கேள்வி கரெக்டு. அது கேட்குற, ஆனால் ஏன் என் புருஷனை பிடிச்சிங்கன்ற கேள்வியை தவிர அது கேட்ட மற்ற எல்லா கேள்வியுமே கரெக்டு. நடு ரோட்டில் அந்த அம்மா கூட பெரிய பெரிய அதிகாரிகள், இன்ஸ்பெக்டரு, சப் இன்ஸ்பெக்டரு எல்லாருமே வந்து அந்த அம்மா கிட்ட சமாதானம் பேசுகிறாங்க. பேசாமல் கொஞ்ச நேரம் வாயை மூடுமா, தயவு செய்து எங்கள் மானத்தை வாங்காதப்பா. அதில் ஒருத்தர் கடுப்பாக என்ன பண்ணிட்டாப்புல, இதெல்லாம் பிளாட்ஃபாரம் கேஸுன்ட்டாப்புல. அது உண்மையில அந்த நேரத்தில் அந்த என்னன்னு தெரில, சுற்றி இவ்வளோ பேர் இருந்தும் கேமரா கீமராலாம் எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, இது எல்லாம் தெரிஞ்சு டபக்குன்னு வாயில் வந்து அப்போ அவங்கள பற்றி உங்களோட நினப்பு என்ன? அந்த அம்மா எதுக்கு பயப்படுதுன்னா, இந்த 100 ரூபாய் 200 ரூபாய் எடுத்துகிட்டு போனதுக்காக கேஸு போடுவாங்கன்றதுக்கு பயப்படல. அங்கே உள்ளே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் பெண்டிங் கேஸு எல்லாத்தையும் இவர் மேலே ஏற்றி விட்டாங்கன்னா அதைத்தான் அந்த அம்மா சொல்லி சொல்லி கேட்குது, என்னால் முடியாது. ஆனால் அந்த அம்மா உன் புருஷனை காப்பாற்றுறதுக்காக நீ நடு ரோட்டில் இறங்கி போராடலாம் சரி, ஆனால் போகிறவன் வரவனையெல்லாம் உதைச்சா என்ன அர்த்தம்? காரு பைக்கு எல்லாரையும் தட்டி கேட்டு நிப்பாட்டி என் புருஷனை வெளில விட சொல்லுங்க. ஒருத்தன் காருக்காரன் கிராஸ் பண்ணி போகிறேன், அவன் டாக்ஸி, கால் டாக்ஸி, அவன் காரை கொண்டு எட்டி உதைக்குது. என்னடா போயிட்டுருக்க, நான் மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ மட்டும் போயிட்டுருக்கேன்னு அந்த காரை உதைக்குது. ரோட்டில் ஒருத்தன் நிப்பாட்டியும் கேட்டான், உன் பிரச்சனை உனக்கு, என் காரு உன்னை என்ன பண்ணுச்சு, எதுக்கு தேவையில்லாமல் என் காரில் விழுந்து அழுகிற, ஏறி அடிக்கிற அப்படின்ற மாதிரிலாம் கேட்டால் அது நியாயம். ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஏன்னா இவங்கெல்லாம் நல்லா தெரிஞ்சாங்க, நல்ல காசு பணம் இருக்கிறவெல்லாம் சத்தமே இல்லாமல் சைலண்ட்டாக எவ்வளோ பெரிய காரியத்தினாலும் முடிச்சிருவாங்க. ஒன்றுமே இல்லாதவங்க உண்மையிலேயே இந்த மாதிரி எல்லாரும் பார்க்குற மாதிரி ஏதாச்சும் செஞ்சால் தான் உண்டு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் அவன் அவன் முடியாதுப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இப்படிலாம் பண்ணா. ஆனால் எல்லாருமே இதை பண்ண மாட்டாங்கன்னு வைங்களேன். நேராக போயிட்டு ஒரு வேளை ஒரு பேச்சை கேட்குறேன், ஒரு பேச்சுக்கு அந்த அம்மா இந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல், ரோட்டுக்கு வந்து காரை மறிக்காமல், போகிற வரவன்ட்ட பேசாமல், எதிர்த்து தைரியமாக நின்று பேசாமல், ஸ்டேஷனில் போயிட்டு ஐயா சாமின்னு கேட்டிருந்தா, இப்போ உட்காந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, கெஞ்சினாங்க, உண்மையிலே கெஞ்சினாங்க, அதான் உண்மை. இல்லாட்டி அவங்களுக்கு இருக்கிற அந்த நேரத்தில் அவங்க இருக்கிற டென்ஷனுக்கு, அவங்க கையில் இருக்க பவருக்கு அந்த அம்மாவை அசால்ட்டாக ஒரே நிமிஷத்தில் அடித்து தூக்கி போட்டு போயிருக்கலாம். ஆனால் போனால் அது மேற்கொண்டு பிரச்சனை ஆகுன்றது அவங்களுக்கே தெரியும். ஆனால் ஸ்டேஷனில் போயிட்டு இதே மாதிரி இதில் இந்த மாதிரி ஒரு 10% இந்த ஃபுல் ஃபோர்ஸ் ஒரு 10% பண்ணியிருந்தால் ஸ்டேஷனில் அந்த அம்மாவுக்கு கிடச்சிருக்கும் மரியாதை என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அவன் இப்போ அந்த 200 ரூபா திருடுறவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலை. ஆனால் இங்கே 100 கோடி 200 கோடி 300 கோடின்னு திருடுறாங்க இல்லை, அதெல்லாம் விடுங்க. நம்ம டிபார்ட்மெண்ட்லேயே பலது நடக்குது, இல்லை எல்லாம் சொல்லிட முடியாது சார். அவங்களெல்லாம் கொண்டு போய் இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இதே மாதிரி பண்ணுவீங்களா? அரெஸ்ட் பண்ணி உள்ளதுக்கு போட்டுருவீங்களா? தெரியலப்பா. ஆனால் இந்த அம்மா சாதாரண அம்மா இல்லை, இந்த அக்காவுக்கு பயமே இல்லைன்னு வைங்கள.